அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய விஷயம் கிரகத்தில் ராகு. இந்த ராகுவோடைய தன்மை பார்த்தீங்கன்னா மூர்க்க குணம்னு சொல்லலாம். முதல் விஷயம் முரடன், பிறரை கிண்டல் செய்யும் குணம். அதுக்கடுத்து மறைவான இடத்தில் வாழுதல், காடு மலையில் வசித்தல், ஜாதி அல்லது மத மாற்றம், இதெல்லாமே வந்து ராகு தான் குறிக்கும். பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி, எலக்ட்ரானிக்ஸ் பொருள், கருவி, மின்சாரம், விஷ ஜந்துக்கள், சிறைச்சாலை, கைதி, விதவை. அதுக்கடுத்து தந்தை வழியில் இருக்கக்கூடிய பாட்டனார்கள், முள்சடி, தாழம்பூ, உளுந்து, இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா நமக்கு ராகுவை குறிக்கும். ராகு அப்படின்ற கிரகம் வந்து வடிவமற்ற நிலையில் இருக்குது. ஏன்னா வந்து அது ஒரு பிசிக்கலான ஒரு ஃபார்மில் இல்லாத ஒரு கிரகம். எனவே வடிவமற்ற நிலை. உறவு முறையில் முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்கள் ராகு தான் குறிக்கும். தெய்வத்தில் துர்க்கையை குறிக்கும். சுவையில் கசப்பு சுவையை குறிக்கும். நிறத்தில் மரத்தின் நிறம், ஒளிரக்கூடியது, ஃப்ளோரசன் கலரு, ப்ரௌன் கலரு, அதெல்லாமே ராகு தான் குறிக்கும். குணத்தில் தமோ குணம், இது வந்து ராகுடைய குணமாக நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய கிரகம் ஒன்பதாவது கிரகம் கேது. இந்த கேதுவுடைய காரத்துவத்தில் ஞான நிலை அப்படின்றது கேதுவை தான் அங்கே குறிக்கும். பிறரை அடிமையாக்கும் பேச்சு கேது தான். கோவில் மற்றும் மத சம்பந்தமான இடங்கள். அதுக்கடுத்து மயக்கம் மற்றும் போதைப் பொருட்கள் கேது தான் குறிக்கும். வெளிநாட்டில் வசிக்கிறது, கொலை குற்றம், இதெல்லாமே கேது தான் குறிக்கும். யோகாசனம், தியானம், உடலில் உள்ள வாயு, புகை, இதெல்லாமே கேது தான் குறிக்கும். அதுக்கடுத்து பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனம், கொள்ளு, மகிழமரம், வெள்ளருக்கு, இதெல்லாமே கேது குறிக்குங்க. ராகு கேது வடிவமற்ற நிலையில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா ஒரு பிசிக்கல் ஃபார்மில் இருக்கக்கூடிய கிரகம் இல்லை, அது ஒரு வெற்றிடம் அப்படின்றதால அதுக்கு வடிவம் இல்லை. உறவு முறையில் தந்தையுடன் பிறந்தவர்கள் தான் நம்ம கேதுவை குறிக்கும். தெய்வத்தில் கணபதியாரை தான் நமக்கு கேதுன்னு எடுத்துக்கலாம். நிறத்தில் ஊதா நிறம், குணத்தில் தமோ குணம். எனவே இந்த பகுதியில் கிரக காரகத்துவத்தில் சனி, ராகு, கேது எல்லாமே பார்த்துருக்கும்.